திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே நள்ளிரவில் வீடுகள் மீது மர்ம நபர்கள் கல் வீசியதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள வீடுகளின் மீது மர்ம நபர்கள் செங்கல், ஜல்லி, கற்களை வீசியதாக கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேறி சாலையில் தஞ்சமடைந்தனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் கல்வீச்சு சம்பவம் நடந்த தெருவின் பின்புறம் செங்கல் சூளை செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
பசங்க பிள்ளைங்க போட்டாங்கன்னு இருந்தோம் சார். நாங்கள் பசங்க தமாசுக்கு போட்டுங்களாங்காட்டின்னு நாங்கள் இருந்தோம். பார்த்தாக்கா ஒரு அந்த கடைசி வீட்டில் விழுந்துச்சு, வந்து திட்டினாங்க தெருவில். அதுக்கப்புறம் அந்த பக்கத்து வீட்டில் விழுந்துச்சு. அப்புறம் சரி இது என்ன ஆச்சுன்னு தெரியலையே, பசங்க போட்டுக்க மாட்டாங்களே, இவ்வளோ வாட்டி எத்தனை வாட்டி வருதுங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் இருந்தோம். பசங்க என் பேர பிள்ளைங்களாம் உடனே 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 கல் வீதி ஏன் உள்ளே இருக்கிற அப்படின்ட்டு. சரின்னு வெளியே வந்தாக்கா மொத்தமாக எங்கள் வீட்டிலேருந்து நாலு கல் விழுந்து வீதி பொத்து பொத்துன்னு தண்ணி வச்சுக்கிறேன். அந்த தண்ணியில் வந்து விழுந்துச்சு.
ஜனம் மொத்தம் சேர்ந்து போச்சு. அவங்க
ஜனங்க நிறைய ஆகி போயிடுச்சு. மணி ஏழரை மணிக்கு ஆரம்பிச்சு பதினோரு மணி வரைக்கும் வீந்துச்சுங்க சார்.
ஆனால் ஆள் மேலே சந்தேகமா இல்லை ஏவலா பேயான்னு தெரியல. ஆனால் நாங்கள் இங்கே நின்றுங்கிறோம். ஜனம் மொத்தம் பின்னாடி ஐம்பது நூறு பேருக்கு போய் பேட் எடுத்துன்னு தேடுறாங்க. ஆனால் ஆள் யாரும் ஆனால் ஆள் இல்லாத இங்கே இருந்து கேள்வி உயுது. நான் கேள்வி உயுதுறான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடுறாங்க. சீட்டு மேலே உயுது, சீட்டு மேலே உயுதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடுறாங்க. அப்பயும் யாருக்கு கண்ணில் மாட்டோம்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஆடு திருடிச் சென்றபோது அறுபது அடி ஆழ கிணற்றில் தவறி விழுந்த நபரை தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி மீட்டனர். விசாரணையில் அவர் பட்டணம் முனியம்பாளையத்தைச் சேர்ந்த வெங்கடாச்சலம் என்பதும் இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொருவரும் பைக்கில் ஆட்டை திருடிச் சென்றபோது போலீசாரை கண்டதும் தப்பி ஓடியதும் தெரியவந்தது. இதில் எதிர்பாராத விதமாக வெங்கடாச்சலம் கிணற்றில் தவறி விழுந்த நிலையில் தப்பியோடிய நபரை போலீசார் தேடி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உரம் ஏற்றி வந்த லாரி ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. டயர் வெடித்ததால் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த விபத்தில் லாரி டிரைவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.